இந்த வாரம் bloodline ஸ்டோரி லைன் மேட்ச்ல அடுத்த வாரத்துக்கான ஃபியூடை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். அடுத்த வாரம் நடக்க போகிற அட்வான்டேஜ் டாஸ்க்கான மேட்ச் தான். அதுக்காக பேக் ஸ்டேஜில் ஜே இசோ, ஜிம்மி இசோ, செமி ஜெயின் பேச ஆரம்பிப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, Jey Uso, Sami Zayn, Jimmy Uso war game பற்றி பேசுவாங்க. வார் கேமில் அஞ்சாவது மெம்பர் யாருன்னு பார்த்துருப்பீங்க. அது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வார் கேமாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி நான் அட்வான்டேஜ் மேட்ச்சில் வந்து ஜேக்கப் ஃபேக்டுவை நான் தோக்கடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த அட்வான்டேஜ் மேட்ச், அந்த அட்வான்டேஜ் மேட்சை பற்றி தான் நம்ம நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அட்வான்டேஜ் மேட்ச்சில் என்ன நடந்துச்சுன்னு. அட்வான்டேஜ் மேட்ச் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபைனல் மெம்பராக எப்படி அதை அந்த வாரிலேருந்து கேம்லேருந்து வெளில வர்றது, அதாவது ரெண்டாவது ரெண்டு பேர் ரிங்குள்ளே இருப்பாங்க, அதுக்கப்புறத்துலேருந்து யார் வர்றதுன்றதை முடிவு பண்ணுறது தான் அந்த மேட்ச் தான் நடக்க. அதுக்கப்புறம் bloodline க்கு பேச ஆரம்பிப்பாங்க. bloodline back ஸ்டேஜில் ஜேக்கப் ஃபேக்டோ, சோலோசிக்கா எல்லாரும் சோலோசிக்கா பேச ஆரம்பிப்பார் அந்த அட்வான்டேஜ் மேட்சை பற்றி தான். அட்வான்டேஜ் மேட்ச் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா போன வாரம் ஸ்மாக் டவுன் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அதோட ரிசல்ட் நம்ம நேத்தி போட்ட வீடியோவில் இருக்கு. அதை போய் பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். யார் அட்வான்டேஜில் வின் பண்ணால் யாருக்கு அந்த அடுத்தடுத்து வரதுக்கான வாய்ப்பு இருக்க போதுன்றதை தெரிஞ்சுக்கிங்க. இவ்வளோ நாள் நல்லா இருந்த bloodline war game, bloodline story line கடைசி கட்டத்தில் வந்து கடைசி இந்த வாரமும் அடுத்த வாரம் ஸ்மாக் டவுன் ரொம்ப மொக்கையாக தான் இருக்க போகுதுன்றது தெரிஞ்சு போச்சு. அடுத்த வாரம் ஸ்மாக் டவுன் ரிசல்ட்ஸ் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. எக்ஸ்க்ளூசிவான ரெஸ்லிங் நியூஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க.